விலையேறப்பெற்ற மரணம். ஆசிரியர் ஆர்தர் டபிள்யூ பிங்க். தமிழாக்கம் தமிழ்கிறிஸ்தவக்களஞ்சியம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. சங்கீதம் அதிகாரம் 116 வசனம் 15. மாமிசத்தில் மிகவும் இறுக்கத்தை ஏற்படுத்தும் மிகப்பெரிய காரியத்தை பற்றிய ஆசீர்வாதமும் ஆறுதலும் தரும் வேத வசனங்களில் ஒன்றுதான் நமது தியான வசனப்பகுதி. தேவனுடைய மக்கள் பெரும்பாலும் இந்த காரியத்தில் தேவ வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது என்பதை ஜெபத்துடன் ஆராய்ந்து விசுவாசித்து புரிந்து கொண்டவர்கள் என்றால் மரண பயத்திலிருந்து முழுமையாக இல்லாவிட்டாலும் பெரிய அளவில் விடுவிக்கப்படுபவர்கள். ஐயோ, பலர் அவ்விதமாக இல்லாமல் அதற்கு பதிலாக தங்கள் எண்ணங்கள் மற்றும் கற்பனைக்கு இடமளித்து பயத்துக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் விசுவாசித்து நடவாமல் தரிசித்து நடக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவரை நோக்கி பார்த்து அவருடைய வழிநடத்தலுடன் வேத வசனத்தின் வெளிச்சத்தில் ஒரு கிறிஸ்தவனின் மரணம் குறித்த தேவனுடைய வெளிப்பாட்டை அறிந்து மரணம் பற்றிய சோகத்தையும் அவிவிசுவாசத்தையும் அகற்ற முயற்சிப்போம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. சங்கீதம் அதிகாரம் 116 வசனம் 15. ஒரு விசுவாசி மரிக்கும்போது தேவன் அவர் மீது கவனம் செலுத்துகிறார் என்பதை இந்த வார்த்தைகள் சுட்டி காட்டுகின்றன. அவர் பார்வைக்கு என்ற வார்த்தையை கவனியுங்கள். தேவனுடைய கண்கள் எப்பொழுதும் நம் மீது உள்ளன என்பது உண்மையே. அவர் உறங்குகிறதில்லை, தூங்குகிறதும் இல்லை. நீர் என்னை காண்கிற தேவன் என்று நாம் எல்லா காலங்களிலும் அறிக்கை செய்கிற உண்மைதான் அது. ஆனால் நம்முடைய முக்கியமான சந்தர்ப்பங்களில் அவர் அதிக கரிசனையோடு நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் அதிகாரம் 46 வசனம் 1. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னுடன் இருப்பேன். ஏசாயா அதிகாரம் 43 வசனம் 2. கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. இந்த வசனம் மரணத்தை பற்றிய மிகவும் அரிதாகவே விசுவாசிகள் சிந்திக்கின்ற அம்சத்தை நாம் முன்னிறுத்துகிறது. தேவனுடைய பார்வையில் இதை அவர் எவ்வாறு காண்பிக்கிறார் என்பதை இங்கே நாம் காண்கிறோம். மற்ற காரியங்களைப் போலவே மரணத்தை பற்றியும் நமது பார்வையில் அதிகம் சிந்திக்கிறோம். ஆனால் இந்த வேத பகுதி மரணத்தை பரலோக கண்ணோட்டத்தில் குறிப்பிடுகிறது.
அது பயங்கரமானது, துயரமானது, மோசமானது என்று சொல்லாமல் அருமையானது என்று கூறுகிறது. இது நம்மில் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. தேவனுடைய பக்தர்களின் மரணம் அவருடைய பார்வையில் ஏன் மதிப்புமிக்கதாக இருக்கிறது? மனித வாழ்வின் இந்த கடைசி நிகழ்வு அவருக்கு அருமையாயிருப்பது ஏன்? இதற்கு ஓரிரு பதில்களை விரிவாக கூறாமல் சுருக்கமாக தர முயலுகிறேன். 1. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் அவருக்கு மதிப்புமிக்கவர்கள். பரிசுத்தவான்கள் எப்பொழுதும் அவருக்கு அன்பானவர்கள். அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே, வானங்கள் உருவாவதற்கு முன்னே அவருடைய அன்பு அவர்களின் மீது இருந்தது. அவர்களுக்காகவே அவர் தன்னுடைய உன்னதமான ஸ்தானத்தை விட்டு வந்தார். அவருடைய பரிசுத்தமான விலை மதிப்பற்ற இரத்தத்தை சிந்தி இரட்சிப்பை கொடுப்பதற்காக தன் உயிரையே தியாகமாக முன்வந்து கொடுத்தார். அந்த பிரதானமான ஆசாரியரின் இருதயத்தில் எழுதப்பட்டு அவருடைய உள்ளங்கையினால் பொறிக்கப்பட்டது. அவர்களுடைய பெயர்களே அவர்கள் அவரது பிதாவின் அன்பின் பரிசுகள். தம்முடைய பிள்ளைகள் அவரது சரீரத்தின் அங்கங்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் அவர் நேசிக்கிறார். அவர்களின் தலையில் உள்ள முடிகளெல்லாம் எண்ணப்படும். அவர்களின் தலையில் உள்ள முடிகளெல்லாம் எண்ணப்படும் அளவிற்கு அவர்கள் மீதான நேசம் ஆழமானது. அவர் தம்முடைய தூதர்களை அவருக்கு ஊழியம் செய்யவும் அவர்களை பாதுகாக்கவும் அனுப்புகிறார். அவர்கள் அவருக்கு பிரியமானவர்களாய் இருப்பதால் அவர்களுடைய மரணம் கூட அவருடைய பார்வைக்கு அருமையானது. 2. மரணம் பரிசுத்தவான்களின் துக்கங்களையும் கவலைகளையும் முடிவுக்கு கொண்டு வருகிறது. நாம் உபத்திரவப்படுவது அவசியமாக இருக்கிறது. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் அதிகாரம் 14 வசனம் 22. ஆனால் அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. புலம்பல் அதிகாரம் 3 வசனம் 33. தேவன் நம்முடைய உபத்திரவ விஷயத்தில் அலட்சியமாக இருப்பதில்லை. தம் பழைய ஏற்பாட்டு மக்களை குறித்து இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது: அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நொறுக்கப்பட்டார். ஏசாயா அதிகாரம் 63 வசனம் 9. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். சங்கீதம் அதிகாரம் 103 வசனம் 13. 3. தேவன் நமக்கு போதுமானவர் என்பதை காண்பிக்கும் வாய்ப்பாக மரணம் இருக்கிறது. தேவன் தான் நேசிப்பவர்களின் தேவைகளை சந்திக்க ஊழியம் செய்வதை தவிர அவருடைய அன்பு வேறு எதிலும் திருப்தி அடைவதில்லை. மரண நேரத்தை விட ஒரு கிறிஸ்தவனுக்கு மிகவும் தேவையான உதவி வேறு எதிலும் இருக்காது. மனிதனின் இக்கட்டு தேவனின் செயல்பாட்டிற்கான வாய்ப்பு. எனவே இக்கட்டான சூழ்நிலையில் பிதாவாகிய தேவன் நடுங்கிக் கொண்டிருக்கும் தன்னுடைய பிள்ளைகளிடம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா அதிகாரம் 4 வசனம் 10. இந்த காரணத்திற்காகவே ஒரு விசுவாசி நம்பிக்கையுடன் கூற முடியும், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் அதிகாரம் 23 வசனம் 4. நம்முடைய ஒவ்வொரு பலவீனமும் அவருடைய பாலத்தை நோக்கி அபயமிடுகிறது. நம்முடைய தேவை அவருடைய சர்வ வல்லமையுள்ள ஈவுகளுக்காக வேண்டுகிறது. இந்த சத்தியம் ஆசீர்வாதமான வகையில் இந்த வார்த்தைகளில் உதாரணப்படுத்துகிறது. ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலோடு மெதுவாய் நடத்துகிறார். ஏசாயா அதிகாரம் 40 வசனம் 11. ஆம், நம்முடைய பலவீனங்களில் அவருடைய வல்லமை பூரணப்படுகிறது. ஆகவே அவருடைய அன்பாலும் கருணையாலும் வல்லமையாலும் அவருடைய பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்யும் வாய்ப்பாக மரணம் இருப்பதால் அது தேவனுடைய பார்வையில் அருமையானது. 4. மரணத்தின் மூலம் பரிசுத்தவான் நேரடியாக தேவனை நோக்கி செல்கிறான். தேவன் தன்னுடைய மக்கள் தன்னோடு இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். இந்த ஆசீர்வாதமான சத்தியம் அவர் பூமியில் ஊழியம் செய்த போது உறுதியான சான்றாக வெளிப்படுகிறது. அவர் செல்லும் இடமெல்லாம் தம்முடைய அன்பான சீடர்களை அழைத்து சென்றார். கானாவூரில் திருமணத்திற்கும் எருசலேமில் பரிசுத்த பண்டிகைக்காகவும் யாவீரு வீட்டில் மரித்த பெண்ணை உயிரோடு எழுப்பும் போதும் மறுரூபமலைக்கு போகும்போதும் அவர் சென்ற எல்லா இடங்களிலும் அவர்கள் எப்பொழுதும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் நியமித்தார். மார்க்கு அதிகாரம் 3 வசனம் 14. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எபிரேயர் அதிகாரம் 13 வசனம் 8. அதனால்தான் நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்ற உறுதியை நமக்கு தருகிறார். யோவான் அதிகாரம் 14 வசனம் 3. ஆகையால் பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. நாம் தைரியமாக இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். 2 கொரிந்தியர் அதிகாரம் 5 வசனம் 8. ஒரு பக்தன் நம் மத்தியில் இருந்து பிரிந்தால் நாம் துக்கப்படுகையில் கிறிஸ்து மகிழ்ச்சி அடைகிறார். பிதாவே, உலகத் தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோட கூட இருக்க விரும்புகிறேன். யோவான் அதிகாரம் 17 வசனம் 24. பரலோகத்தில் அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பிரவேசிக்கும் போதும் அவருடைய ஜெபத்திற்கு பதில் கிடைத்ததை எண்ணி நமது ஆண்டவர் பூரிப்படைகிறார். இந்த சாவுக்கேதுவான சரீரத்திலிருந்து விடுபட்ட தனது ஒவ்வொரு பிள்ளையின் வழியாக அவர் அனுபவித்த துன்பங்களின் பலனை கண்டு திருப்தி அடைகிறார். ஆகவே கிறிஸ்துவுக்கு ஏற்படும் மகிழ்ச்சியின் காரணத்தால் பரிசுத்தவான்களின் மரணம் அவருடைய பார்வையில் விலையேற பெற்றது. இங்கே விலையேற பெற்றது என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள எபிரேய வார்த்தையின் முழுமையை கண்டறிவது மிகவும் சுவாரஸ்யமாக மற்றும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த வார்த்தை விலைமதிப்பற்றது என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. சங்கீதம் அதிகாரம் 36 வசனம் 7. அந்த பரிசுத்தவான் எவ்வளவு மேன்மையாகவோ தாழ்ச்சியாகவோ வாழ்ந்தாலும் அவருடைய மரணம் கர்த்தரின் பார்வைக்கு அருமையானது. அதே எபிரேய வார்த்தை கனமானது என்றும் மொழிபெயர்க்கப்படலாம். உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமார்த்திகளும் உண்டு. சங்கீதம் அதிகாரம் 49 வசனம் 5. இங்கே நாயகிகள் என்கின்ற வார்த்தை கனமுள்ள பெண்கள் என்கிற வகையில் மொழிபெயர்க்கலாம். ஆகாஸ்வேரு அரசன் ஆமானின் ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். எஸ்தர் அதிகாரம் 6 வசனம் 6. ஆம், பூமிக்கு பதிலாக பரலோகத்திற்கு மாற்றம் பெறுவது உண்மையில் கனமானது தான். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலூயா. சங்கீதம் 149 வசனம் 9. இந்த வார்த்தையின் எபிரேய பதம் பிரகாசம் என்கின்ற அர்த்தத்தையும் கொண்டதாக விளங்குகிறது. சூரியன் பிரகாசிக்கும் போதும் அல்லது சந்திரன் மகிமையாய் செல்லும் போதும். யோபு அதிகாரம் 31 வசனம் 26. பரிசுத்தவான் மரணத்தில் விட்டு செல்கிற உறவினருக்கு அது இருள் நிறைந்ததாகவும் துயரம் நிறைந்ததும் காணப்படாவிட்டாலும் அது கர்த்தருடைய பார்வையில் பிரகாசமாக இருக்கிறது. சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். சகரியா அதிகாரம் 14 வசனம் 7. பரிசுத்தவான்களின் மரணம் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றதாக, சிறந்ததாக, கனத்துக்குரியதாக பிரகாசமானதாக இருக்கிறது. இந்த சிறிய வேத சிந்தனை நம்முடைய பரிசுத்தவான்களுக்கு அருமையானதாக இருப்பதாக. ஆமேன்.